ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன சமையல்னு வாங்க பார்க்கலாம். அது எங்கள் வீட்டில் இல்லைங்க, எங்கள் மாமியார் வீட்டில் கீழே போயிருந்தேன். அப்போ தான் என்ன சமையல்னு பார்க்கலாம் வாங்க. சுட சுட சாதம் வச்சுருந்தாங்க. நல்லா சூடாக இருந்துச்சுங்க. குக்கர் மூடியே நல்லா சுட்டுருச்சு. ஆவி பறக்க சுட சுட சாப்பாடு வச்சுருந்தாங்க. அதை வந்து கரெக்டாக மூடி வச்சுட்டு அடுத்தது பக்கத்தில் என்ன வச்சுருக்காங்கன்னு பார்க்கலான்ட்டு பார்த்தா அவரைக்கொட்டை, அவரைக்கொட்டை இல்லைங்க, சாரி, தட்டைப்பயிர் கத்திரிக்காய் குழம்பு வச்சுருக்காங்க. ரொம்ப நல்ல காரசாரமாக வச்சுருக்காங்க. சூப்பராக இருக்கும். அதுவும் எங்கள் மாமியார் வைக்கிறதே தனி தாங்க. நம்மளாலாம் அந்த டேஸ்ட்டுக்கு வைக்க முடியாது. அடுத்தது பார்த்திங்கன்னா இது பார்த்திங்கன்னா பூசணிக்காய் பொரியல், சர்க்கரை பூசணிக்காய் பொரியல். இது யார் யாருக்கு ஃபேவரெட்னு சொல்லுங்கள். எனக்கு ரொம்ப பிடிக்கும். அது இதோட காம்பினேஷன் பார்த்திங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். அடுத்தது பார்த்திங்கன்னா தட்டைப்பயிர் பார்த்திங்கன்னா வெங்காயம் பச்சை மிளகா போட்டு தாளித்து வச்சுருக்காங்க. இதில் வந்து இது இதுவும் நல்லா இருக்குங்க, சூப்பராக இருக்கும். குழந்தைங்களுக்குலாம், குட்டி போ குழந்தைங்களுக்குலாம் நீங்கள் கொடுத்தீங்கன்னா விரும்பி சாப்பிடுவாங்க. அதுமாதிரி பார்த்திங்கன்னா கடைசியாக ஃபைனலாக பார்த்திங்கன்னா தக்காளி ரசம் வச்சுருக்காங்க. ரசம் பார்த்திங்கன்னா ரவுண்டு தான் வச்சுருக்காங்க. மாமியார் ஒருத்தர் ஒரு ஒரே ஆளுங்கிறதுனால கம்மியாக வச்சுருக்காங்க. இந்த வீடியோ பிடிச்சா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.